ம்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அருமையான ஒரு செம்ம டேஸ்டியான ஒரு வத்த குழம்பு எப்படி செய்யறதுன்றதை பார்த்துடலாம் நம்ம.
இதில் என்ன போடுறீங்க? நீங்கள் எதில் வேணும் சொல்லுங்கள், எழுதி வச்சிடுறேன் இப்போயே.
அதுக்கு இங்கே பாருங்கள், இந்த வத்த குழம்பு வந்து பதினஞ்சு நாள் ஆனாலும் நல்லா இருக்கும். நம்ம வெளியிலே கூட வச்சு பயன்படுத்தலாம். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் இன்னும் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கணும். நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா நான் இப்போயே யூஸ் பண்ணிவிடுவேன் ஒரு மூணு நாளில். அதனால் நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நாம் செய்முறையை பார்த்துடலாம். பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. செய்முறைக்கு போயிடலாம் வாங்க. தேவையான பொருட்களில் முதலாவதாக கடுகு, வெந்தயம், ஒரு சிறிய அளவு வெல்லம், கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளி வத்தல், ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், நூறு கிராம் பூண்டு, ஒரு நான்கு தக்காளி அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இல்லாத மிளகாய்த்தூள், புளிக்கரைசல் நான் தேவையான அளவு ஏற்கனவே எடுத்து கரைச்சி வச்சுட்டேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய தூக்கலாகவே ஊற்றிக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். ஆனாலும் இன்னும் இதுமாரி ரெண்டு மடங்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். இன்னும் நம்ம எண்ணெயை அப்பப்போ ஊற்றுவோம், அதனால் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம குழம்பு வந்து இது ஏன் வந்து அப்புறமேட்டு ஊற்றுவேன்னு சொல்லி சொன்னதுக்கு ரீசனும் நான் அப்புறமேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஊற்றின எண்ணெயில் கொஞ்சம் கடுகு போட்டாச்சு. அந்த கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெந்தயம் வெந்தயம் போட்டு வெந்தயமும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அதுக்கு அடுத்ததாக எடுத்து வச்சுருக்க ஒரு ஒரு பொருளாக சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சாச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. போட்டு அது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகும்போது போட்டுக்கலாம். இப்போ இதில் நாலு மிளகாய், காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் சுவையை கூட்டி கொடுக்கும். அதனால் நாலு காய்ந்த மிளகாயும் போட்டுக்கலாம். போட்டு ஒரே ஒரு கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆனது போதும். போட்டதுக்கப்புறம் நம்ம இந்த மணத்தக்காளி வத்தலை கொஞ்சம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதையும் போட்டு அந்த மணத்தக்காளி வத்தல் பொரியும். பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. அடுத்ததாக நம்ம கருவேப்பிலை போட்டாச்சு. இந்த கருவேப்பிலை சும்மா லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயத்தை உங்ககிட்ட அம்மி இருந்ததுன்னா நசுக்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா சின்னதாக அந்த உரல் இருக்குங்களா, அதை கூட நசுக்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் நசுக்கி வச்சுட்டு போட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும். அது நல்லா மிங்கிள் ஆகி சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்கும். பாதி வந்து நான் நசுக்கி வச்சுருக்கேன், பாதி வந்து அப்படியே கொஞ்சம் முழுசாகவும் போடுறேன். இப்போ முழுசு முழுசாக போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நச்சு வச்சதையும் எடுத்து போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்கள், இப்போ நசுக்கி வச்சுருக்கேன் இது. இதையும் எடுத்து அந்த முழுசாக இருக்கிறது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இந்த நச்சு வச்சதையும் எடுத்து அதில் போட்டுக்கலாம். கல்லில் போட்டு நல்லா கொஞ்சம் இடித்து வச்சிட்டோம்னா நல்லா ஒன்று ரெண்டாக உடஞ்சிருக்கும். அப்போ வந்து அது சீக்கிரமாகவும் ரோஸ்ட் ஆகிடும். அது வந்து நம்ம சாப்பாடு கூட நல்லா மிங்கிளாகி ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே கரைச்சி வச்ச புளியில் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். சைட் பை சைடாக அதையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
நான் வந்து வீடியோ எடுத்து வைக்கிறேன்,
அடுத்தது இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தக்காளி.
ஃப்யூச்சரில் வரும்.
இது வத்த குழம்புன்றதால நம்ம இதுலேயே வந்து மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூளை ஆட் பண்ணி கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ரெண்டு வதக்கு வதக்க போகிறோம்.
குக்கிங் டிப்ஸு நீ கூட இருக்கணும். நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது? வீடியோ எடுத்து வச்சுட்டு அனுப்பிச்சி விட்றேன்.
நான் எடுத்து வச்சுருக்க புளி கரைசலுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். ஒரு நாலு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். நான் நான் வந்து ஒரு
ப்ராசஸிங் ஓவர்.
பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு இப்போ நான் வத்த குழம்பு வச்சிட்ருக்கேன்.
என் ஸ்பூனில் தானே? இரு வரேன், ஒரே நிமிஷம்.
இங்கே பாருங்கள், நம்ம வத்த குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சு நல்லா அந்த இதெல்லாம் ஜூஸ்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த வெல்லத்தையும் இறக்குற சமயத்தில், இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி தான் வெல்லத்தை சேர்க்கணும். இப்போ நான் இறக்க போகிறேன், அதனால் வெல்லத்தை சேர்த்துட்டேன். இப்போ இது ஒரு நல்லா ஒரு நாலு கொதி வரட்டும். கொதி வரும்போது அந்த வெல்லம் வந்து அந்த சூட்டில் கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா எல்லாம் மிங்கிளாகி அப்படியே நல்லா ஒரு கமகமான ஒரு வாசனை வருது.
ம்
நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் அடுப்பை அணைச்சதுக்கப்புறம் நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்ற போகிறோம்.
ம் உனக்கு எதில் வேணும்னு சொல்லு, நான் அதில் ஊற்றி வச்சிடுறேன்.
இப்போ அடுப்பை அணைச்சாச்சு. அடுப்பை அணைச்சதுக்கப்புறம் நம்ம அதில் நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். ஏன் நல் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஏன் வந்து அடுப்பை அணைச்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றுறோன்னா அந்த சூடு இருக்கும்போதே நம்ம நல்லெண்ணெய் ஊற்றும் போது அது மிங்கிள் ஆகிடும். இன்னொன்று, நல்லெண்ணெயை ரொம்ப காய்ச்சாமல் நம்ம அதே இந்த மாதிரி.